ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார் மற்றும் பொரியல் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் அம்மாபேட்டை சத்யாநகர் பகுதியில் நானூற்றி ஐம்பது நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் மெய்ஞான சீடர்கள் மலேசியா. annadhanam வழங்கிய குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம்.